நண்பர்களே, நம்ம இன்னைக்கு வித்தியாசமான முறையில் சிக்கன் கிரேவி ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் ஒரு அரை கப் அளவுக்கு துருவன தேங்காவை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 5-6 முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுப்போம். எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. தேங்காய் வந்து நல்ல ஈரப்பதம்லாம் போய் நல்லா மொறுமொறுப்பாக வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், தேங்காவுடைய ஈரப்பதம்லாம் போய் நல்லா வறுபட ஆரம்பிச்சுட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. நம்ம இப்போ எடுத்து வச்சிடலாம். இதை எடுத்து வச்சாச்சு. இது நல்லா ஆறட்டு. இப்போ அதே கடாயில் அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரே ஒரு கருப்பு ஏலக்காய், இதையும் நல்லா வறுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் கரிச்சி எடுக்கணும் அதை. இப்போ இதை எடுத்து வச்சுருவோம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டு, நல்லா ஆறட்டும் இது. இப்போ அதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு ஒரு வெங்காயத்தை கொஞ்சம் நீளமாக அப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக பூண்டு அதையும் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் இஞ்சி அப்படி தோல் சீவி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். ஒரு 3 பச்சை மிளகா அதையும் இதில் சேர்த்துருவோம். நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம்லாம் நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கி விடுவோம். வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது நல்லா ஆற விட்டுருவோம். நல்லா ஆற வரட்டு. இப்போ நல்லா ஆறிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருவோம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இது இருக்கட்டு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காவும் முந்திரி பருப்பையும் இதில் சேர்த்து அரைச்சிடலாம்.
இப்போ இது இந்த அளவுக்கு அரைச்சிட்டு ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 150 ml போல் எண்ணெய் சேர்த்துருப்பேன். எண்ணெய் சூடாகிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அதை இதில் சேர்த்துருவோம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் போதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம். ரெண்டாவது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். இஞ்சி பூண்டு வதக்கும் போது ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிடுங்க, இல்லை அடி பிடிக்கும். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிட்டு இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், அரை ஸ்பூன் சோம்பு தூள், கால் ஸ்பூன் மிளகு, முக்கால் ஸ்பூன் கரம் மசாலா, 1.5 ஸ்பூன் மல்லித்தூள். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே நம்ம மசாலாக்கெல்லாம் போட்டு வதக்கும் போது வாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் வரும். இப்போ நல்லா வதக்கிட்டோம். நான் இப்போ ஒரு அரை கிலோ சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். என்னுடைய லெக் பீஸு இந்த நல்ல மசாலாவோடையே நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருவோம். கொஞ்சம் வெந்து வரட்டு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க சீரகம், பெருஞ்சீரகம், ஏலக்காவை இப்போ உரலில் போட்டு இடித்து எடுத்துப்போம். பாருங்கள், இப்போ நல்லா இந்த அளவுக்கு இடிச்சிட்டோம். இப்போ இதை திறந்து பார்த்துடலாம். இப்போ எண்ணெயிலே ஓரளவுக்கு கால்வாசி அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய் அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துருவோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காவை இதில் சேர்த்துடலாம். இப்போ மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இதில் சேர்த்தே ஊற்றிடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் போது வேறு உப்பு போட்டிருக்கோம், அதனால் நம்ம பார்த்து சேர்த்துக்கணும். இப்போ அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சிக்கன் வேகிற அளவுக்கு 50 மில்லிக்கும் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ உரப்பு கரெக்டாக இருக்குது, உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் உப்பு உரப்புலாம் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரியே பார்த்து சேர்த்துக்கிடுங்க. நம்ம கிரேவி மாதிரி வைக்கிறதுனால தண்ணி நிறைய சேர்க்க வேண்டியதில்லை, அதில் இருக்கக்கூடியதுலேயே வெந்துடும். இப்போ ஒரு மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போது நம்ம உரலை இடித்து வச்சுருக்க அந்த பொடியை ஒரு பவுலில் தட்டிக்கலாம். திறந்து பார்த்துடலாம். இப்போ நம்ம சேர்த்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம அந்த இடித்து வச்சுருக்க பொடியை இதில் இப்போ சேர்த்துடலாம். இது ஒரு நல்ல ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவர் கிடைக்கும் இதில். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ மூடியை போட்டு அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டு. இப்போ 2 நிமிஷம் ஆகிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து ரெடி ஆகிட்டு.
இது இன்னும் நல்லா சூப்பராக இருக்குல்ல.
இப்போ ரெடி ஆகிட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். இன்றைக்கி இப்போது நம்மளுடைய சிக்கன் சூப்பரான முறையில் ரெடி ஆகிட்டு இது ரொம்ப வித்தியாசமாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் நிறைய சிக்கன் ரெசிபிலாம் நிறைய போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.